ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் 3ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றத்தினுடைய பயிற்சியினுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு எப்படிலாம் இருக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கடகராசி நேயர்கள் கடந்த சில காலங்களாக என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்தித்தார்கள், அந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் ஏற்படுமா, அதாவது பல பிரச்சனையும் வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலங்களாகவே இந்த கடகராசி நேயர்கள் சந்தித்திருப்பாங்க. அந்த ஒரு விஷயங்கள் மாறுபடுமா அப்படிங்கிறது குறித்து நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா புதுவிதமான பிரச்சனைகளானது இவர்களுக்கு காத்திருக்கா அப்படிங்கிறது குறித்தும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். காலகட்டத்தில் உங்களுக்கு கிரக நிலைகளானது எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் புதன், லாபஸ்தானத்தில் குரு, அயனசயன போகஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகளானது உள்ளது. கிரக மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது 4/3/2025 அன்று சுக்கிர பகவான் வக்ரமாகின்றார். 9/3/2025 அன்று புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா வக்ரமாகிறார். 14/3/2025 அன்று சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திலே இருந்து பாகிஸ்தானத்திற்கு மாறுகின்றார். 18/3/2025 அன்று வக்ர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் பாகிஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகின்றார். 30/3/2025 அன்று புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறார். கவலைகளை வெளிக்காட்டாமல் எப்போதுமே சிரித்த முகத்துடன் காணப்படக்கூடிய கடகராசிக்காரர்களே, இந்த காலகட்டத்தில் சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்துமே வேகங்களானது பெறும். எதிர்பார்த்த காரியங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகரமாகவே வந்து செய்து முடிக்க கூடுதலாகவே வந்து பார்த்திங்கன்னா உழைக்க வேண்டியும் இருக்குங்க. வாக்கு நாணயங்களானது உங்களுக்கு உண்டாகும். முக்கிய நபர்களினுடைய நட்புகள் கிடைப்பதுடன் அவர்களால் நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். அடுத்தவரை பற்றி எந்த ஒரு பேச்சும் பேசாமல் இருப்பது நல்லது. வியாபாரங்கள் தொடர்பாக கடுமையாகவே உழைக்க வேண்டியும் இருக்கும். உழைத்த உழைப்பிற்கு ஏற்ற பலன்களானது இப்பொழுது கிடைக்குங்க. பயணங்கள் செல்ல நேரிடலாம். தொழில் வியாபாரங்கள் பற்றிய விஷயங்களில் நேரடி கவனங்களானது உங்களுக்கு தேவை. தேவையான பணமானது தக்க நேரத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவுமே கவனமாக எதையும் செய்வது நல்லது. வீண் அலைச்சல், வேலை பளு ஆகியவை உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கான அங்கீகாரங்களும் கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமைகளானது தோன்றி மறையுங்க. ஆனாலுமே குடும்பாதிபதியினுடைய பாதசார சஞ்சாரத்தினால ஒற்றுமைகளானது அதிகரிக்கும். பிள்ளைகளுக்காக பாடுபட வேண்டியும் இருக்குங்க. ஒரு நல்ல குறிக்கோளாக புண்ணிய பயணங்கள் வந்து பார்த்திங்கன்னா செய்ய வேண்டியதாகவும் இருக்கும். ஆடம்பர பொருட்கள், வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலமாகவே உங்களுக்கு செலவுகளும் உண்டாகும்.
பெண்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய முயற்சியில் வெற்றியும் பெறுவீர்கள். அடுத்தவரை பற்றி எந்த பேச்சும் பேசாமல் இருப்பது நல்லது. கலைத்துறையினர் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளையும் பெறுவீர்கள். மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகளானது வந்து சேரும். வெளியூர் பயணத்தையும் நீங்கள் மேற்கொள்வீர்கள். அரசியல் துறையினர் படிப்படியான வளர்ச்சியை இப்பொழுது காண்பீர். வருமானங்கள் நன்றாகவே வந்து இருக்கும். செலவும் அதிகமாகும். தொண்டர்களால் நன்மையும் அடைவீர்கள். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் மேன்மையடைய கூடுதல் கவனத்துடன் உழைப்பது அவசியம். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் நேரடியாக கவனத்தை செலுத்துவது நல்லதுங்க. பாடங்களில் சந்தேகங்களை உடனுக்குடன் போக்கிக் கொள்ள ஆசிரியர்களினுடைய உதவிகளும் கிடைக்கும். உடல்நல பாதிப்புகளால் அடிக்கடி அவதிப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகளானது ஏற்படுங்க. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து பழகுவது சிறந்ததுங்க. மாணவர்கள் கல்வியில் அதிக ஈடுபாட்டுடன் செயல்பட்டால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். எதிலும் எதிர்நீச்சல் போட்டே முன்னேற வேண்டியதாகவும் இருக்குங்க. வீண் பழி சொற்களானது உங்களுக்கு உண்டாகலாம். தேவையற்ற இடமாற்றங்களால் அலைச்சல்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சொகுசு வாழ்விலும் பாதிப்புகளானது உங்களுக்கு ஏற்படும். ஆனாலுமே எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய பலமானது உங்களுக்கு உண்டாகும். மேலுமே உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. பணவரவுகள் ஏற்ற இறக்கமாகவே வந்து இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட வேண்டியும் வருங்க. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டிகள் அதிகரிப்பதால் வாய்ப்புகள் கை நழுவும். எந்த ஒரு காரியத்திலுமே சிந்தித்து செயல்படுவது நல்லது. எதிலுமே உங்களுக்கு வெற்றியே ஏற்படுங்க. எதிரிகளும் பணிந்து போவார்கள். அவர்களால் மறைமுக ஆதாயங்களானது உண்டாகும். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புகளானது உண்டு. ஆனால் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட்டு சரியாகும். காரியங்களும் அனுகூலமாகவே வந்து முடியுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிலவும். திருமண முயற்சிகளானது கை கொடுங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியங்களும் கிடைக்கும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயங்களானது உண்டாகும். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கையாக வந்து இருக்கணுங்க. அரசாங்க காரியங்கள் முடிவதில் இழுபறியான நிலையே உங்களுக்கு நீடிக்கும். தந்தை வழி உறவினர்களுடன் மனஸ்தாபங்களானது ஏற்படக்கூடும் என்பதனால் கொஞ்சம் பொறுமையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கடைபிடிப்பது அவசியம். பயணங்களின் போது கைப்பொருள்களின் மீது உங்களுடைய கவனம் இருப்பது அவசியம். உத்தியோகத்தில் வேலை சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும் என்றாலுமே சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பால் மிக சிறப்பாகவே வந்து செய்து அதிகாரிகளினுடைய பாராட்டுகளை நீங்கள் பெறுவீர்கள். சிலருக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற பலன்களும் கிடைக்குங்க. தொழில் வியாபாரங்களானது சிறப்பாகவே வந்து நடைபெறும். எதிர்பார்த்ததை விடவும் பணவரவுகளானது கூடுதலாகவே வந்து கிடைக்கும். ஆனால் அரசாங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் கிடைப்பதில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படும்.
மேலுமே இந்த காலகட்டத்தில் பல்வேறு நன்மைகளானது உங்களுக்கு உண்டாகுங்க. கடினமான பணிகளையுமே செய்து முடிக்கக்கூடிய துணிச்சலானது உங்களுக்கு ஏற்படும். காரிய வெற்றியால் மனதில் சந்தோஷங்களானது உண்டாகுங்க. இருக்கக்கூடிய இடத்தை விட்டு வெளியில் சென்று தங்க நேரிடும். தொழில் வியாபாரங்கள் மிகவும் சிறப்பாக நடைபெறுங்க. பணவரவானது எதிர்பார்த்தபடி இருக்கும். வியாபாரங்கள் மற்றும் தொழிலை விரிவுபடுத்துவது பற்றி திட்டங்களையும் நீங்கள் செயல்படுத்துவீர்கள். பயணங்களானது உங்களுக்கு சாதகமான பலனையே கொடுக்கும். உத்தியோகஸ்தர்கள் முன்னேற்றங்கள் காண்பார்கள். வேலை பற்றிய கவலைகளானது உங்களுக்கு நீங்கும். நிர்வாகத்தினுடைய ஆதரவும் இருக்கும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு விஷயம் தொடர்பாக வாக்குவாதங்களானது ஏற்படும். கணவன் மனைவி அனுசரித்து செல்வது நல்லது. நண்பர்கள் உறவினர்களுடன் மனஸ்தாபங்களானது உண்டாகலாம். எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையுமே செய்து முடிக்க கூடுதல் நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா உழைக்க வேண்டியும் இருக்கும். பணவரவானது எதிர்பார்த்தபடியே இருக்குங்க. வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. கலைத்துறையினர் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆர்வமாகவும் வந்து பார்த்திங்கன்னா காணப்படுவீர்கள். வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க. தூர தேச பயணத்தையும் மேற்கொள்வீர்கள். அரசியல்வாதிகள் வாக்கு கொடுக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத இடங்களில் நிறைய பேச வேண்டாம். கவனமாக இருக்கவும். இந்த காலகட்டத்தில் எதிலுமே வேகமாக செயலாற்ற வேண்டும் என்ற எண்ணங்களானது ஏற்படுங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்களானது நீங்கி ஒற்றுமையும் உண்டாகும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மன திருப்தியை ஏற்படுத்தும். உங்களது ஆலோசனையை கேட்டு குடும்பத்தில் இருப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா செயல்படுவார்கள். ஆன்மீக நாட்டங்களானது உண்டாகுங்க. வீண் அலைச்சல்களானது உங்களுக்கு ஏற்படலாம். மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியில் ஆர்வங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. புதிய வகுப்புகளில் சேர முயற்சியும் மேற்கொள்வீர். இந்த காலகட்டத்தில் சுப காரியங்களில் கலந்து கொள்ள நேரலாம். காரிய வெற்றியானது உங்களுக்கு ஏற்படும். இழுபறியாக இருந்தவை சாதகமாக முடியக்கூடியதாக வந்து காணப்படுங்க. அதேபோல் தேவையற்ற கவலைகளானது இப்பொழுது நீங்கும். உங்களை பற்றி விமர்சனம் செய்து வந்தவர்கள் அதனை விட்டு விடுவார்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல்நல பாதிப்புகளால் அடிக்கடி அவதிப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகளானது உங்களுக்கு ஏற்படுங்க. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து பழகுவது சிறந்ததுங்க. மாணவர்களுடைய கல்வியில் அதிக ஈடுபாட்டுடன் செயல்பட்டால் மட்டுமே நல்ல ஒரு மதிப்பெண்களை இப்போதைக்கு பெற முடியும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த நேரத்தில் எதிலுமே எதிர்நீச்சல் போட்டே முன்னேற வேண்டிய ஒரு சூழ்நிலையானது இருக்குங்க. வீண் பழிச்சொற்களானது உங்களுக்கு உண்டாகலாம். தேவையற்ற இடமாற்றங்களால் அலைச்சல்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சொகுசு வாழ்விலும் பாதிப்புகளானது ஏற்படும். ஆனாலுமே எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய பலங்கள் உண்டாகும்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக கவனத்தை எடுத்துக்கொள்வது சிறந்தது. அதேபோல் பணவரவுகளானது உங்களுக்கு ஏற்ற இறக்கமாகவே வந்து இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட வேண்டியும் வருங்க. தொழில் வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு போட்டிகள் அதிகரிப்பதனால வாய்ப்புகள் கை நழுவ கூடும். எந்த ஒரு காரியத்திலுமே நீங்கள் சிந்தித்து செயல்படுவது நல்லது. மேலும் பரிகாரமாக சிவன் கோயிலுக்கு சென்று சிவன் அம்பாளை நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடுவது மனக்குழப்பத்தை நீக்கும், தெளிவான முடிவுகள் எடுக்க உதவும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.